நீங்கள் பேசாமல் இருப்பது பலருக்கு பலவீனம் போல தெரிந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அமைதி என்பது பேசத் தெரியாததினால் வந்த விளைவு இல்லை. பிறர் அர்த்தமற்று பேசும்போதும், பேச்சு தேவையில்லாத இடங்களிலும், பிறர் பேசுவது புரியாத இடங்களிலும் பேசாமல் இருப்பதற்கான ஒரு ஆழமான முடிவு அது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் உள்ளே ஒரு பெரிய சத்தம் ஓடிக்கொண்டே இருக்கும். எண்ணங்கள், நினைவுகள், ஏமாற்றங்கள், சின்ன சின்ன குற்ற உணர்ச்சிகள். வெளியில் நீங்கள் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே நீங்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உலகம் சத்தத்தை விரும்புகிறது. ஆனால் உங்கள் உலகம் அமைதியை தேர்வு செய்திருக்கிறது. அந்த தேர்வில்தான் உங்கள் பயணம் ஆரம்பமாகிறது. நீங்கள் பல நேரங்களில் எதுவும் புரியாமல் குழம்பிப் போயிருக்கலாம். உங்கள் அமைதியை சிலர் அலட்சியமாக எடுத்திருக்கலாம். சிலர் உங்கள் அமைதியை ஏற்றுக்கொள்ளாமல் தங்களது அர்த்தங்களால் நிரப்பியிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதற்கெல்லாம் பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் சில உண்மைகள் சத்தத்தில் வாழாது. அவை அமைதியில்தான் சுவாசிக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சுமந்தது வார்த்தைகள் அல்ல, உணர்வுகள். அந்த உணர்வுகளை நீங்கள் வெளியே காட்டவில்லை. அதை உள்ளே வைத்துக்கொண்டு மெதுவாக, அமைதியாக நீங்களே கையாள கற்றுக்கொண்டீர்கள். பொறுமை என்பது ஒரு நாளில் உருவாவது இல்லை. நீங்கள் ஒவ்வொரு முறை எதிர்பார்த்ததும் கிடைக்காமல் போனபோது, ஒவ்வொரு முறை நீங்கள் தள்ளப்பட்டபோது, ஒவ்வொரு முறை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டபோது, அங்கே சிறிது சிறிதாக அது உருவானது. நீங்கள் உடனே பதிலளிக்கவில்லை. உடனே எதிர்வினை காட்டவில்லை. அது பலருக்கு புரியாத ஒன்று. ஆனால் நீங்கள் அறிந்திருந்தீர்கள், உடனடி எதிர்வினை தற்காலிக நிம்மதி தரும். ஆழமான பொறுமை நிரந்தர வலிமை தரும். நீங்கள் அமைதியாக இருப்பது போராட்டமில்லாததினால் இல்லை, போராட்டம் அதிகமாக இருப்பதினால். உங்கள் உள்ளே நீங்கள் தினமும் ஒரு போரில் ஈடுபடுகிறீர்கள். பழைய காயங்களுடன், மீண்டும் மீண்டும் வரும் நினைவுகளுடன், நான் சரியா செய்தேனா என்ற கேள்வியுடன். நீங்கள் அந்த போராட்டத்தை வெளியில் காட்டவில்லை. ஏனென்றால் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், சில போர்கள் வெல்லப்பட வேண்டியவை அல்ல, அவை புரிந்து கொள்ள வேண்டியவை. ஒரு கட்டத்தில் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள், அமைதி என்பது தப்பிக்க அல்ல, உங்களை பாதுகாக்க.
அனைத்திற்கும் பதில் சொன்னால் உங்கள் சக்தி சிதறும். அனைத்தையும் விளக்க முயன்றால் உங்கள் உள்ளம் களைப்படையும். அதனால் நீங்கள் தேர்வு செய்தீர்கள், எதை பேச வேண்டும், எதை பேசாமல் விட வேண்டும் என்று. அந்த தேர்வில்தான் உங்கள் உள்ளம் மெதுவாக வலிமையடைந்தது. ஒரு நாள் நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நீங்கள் முன்பு எதை சகிக்க முடியவில்லை என்று நினைத்தீர்களோ அதையே இப்போது அமைதியாக ஏற்றுக்கொள்கிறீர்கள். அது தோல்வி இல்லை, அது வளர்ச்சி. நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்று உணர்ந்தீர்கள். ஆனால் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதை தேர்வு செய்ய முடியும் என்பதை முதன்முறையாக உணர்ந்தீர்கள். அந்த சின்ன உணர்தல்தான் உங்களை உள்ளிருந்து மாற்ற ஆரம்பித்தது. வலிமை என்றால் சத்தமாக இருப்பதல்ல, உறுதியுடன் அமைதியாக இருப்பதே உண்மையான வலிமை. நீங்கள் உடைந்த நேரங்களில்தான் உங்களை மீண்டும் சேர்க்க கற்றுக்கொண்டீர்கள். யாரும் பார்க்காத இடத்தில், யாரும் பாராட்டாத நேரத்தில் நீங்கள் தங்களைத் தாங்களே தாங்கிக் கொண்டீர்கள். அது மெதுவானது, ஆனால் அது உண்மையானது. இன்றைய நீங்கள் முன்பைய நீங்கள் அல்ல. நீங்கள் இன்னும் அமைதியாக இருக்கலாம், ஆனால் அந்த அமைதியில் பயமில்லை. ஒரு தெளிவு இருக்கிறது. நீங்கள் எல்லாவற்றிற்கும் எதிராக நிற்கவில்லை. சில விஷயங்களை விடுவிக்க கற்றுக்கொண்டீர்கள். அந்த விடுவிப்பில்தான் உங்கள் மனம் சற்று லேசாக சுவாசிக்க ஆரம்பித்தது. நீங்கள் அமைதியாக இருந்ததால் நீங்கள் குறைவானவராகவில்லை. நீங்கள் அமைதியாக இருந்ததால் உங்கள் உள்ளம் ஆழமானது. இந்த உலகம் உங்கள் சத்தத்தை கேட்காமல் போகலாம். ஆனால் உங்கள் அமைதி உங்களை ஒரு நாள் உங்களிடமே கொண்டு வரும். அந்த நாள் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அமைதியாக இருந்தவர்கள்தான் உள்ளிருந்து வலிமையானவர்களாக மாறுகிறார்கள். அமைதியாக சகித்த உங்களின் உள்ளேதான் உண்மையான வலிமை வளர்ந்தது.